வணக்கம். இன்னைக்கு உற்சாக நியூஸ் சேனல்ல எதை பத்தி பார்க்க போறோம்னா திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் திருக்கோயில் உள்ள சில அற்புதமான ரகசியங்களை இந்த வீடியோல பார்க்கலாம். திருவண்ணாமலை தலனா நடுநாட்டு தலங்களை முதன்மையான தலமாக சொல்லப்படுது. பஞ்சபூத தலங்களை இது அக்னி தலம். அப்படி பெருமை மிக்க இந்த தலத்தினுடைய சிறப்புகளையும் இதில் பொதிந்துள்ள ரகசியங்களும் பற்றி இந்த வீடியோல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ள தகவல்களாக இருக்கும். அதனால வீடியோவில் எந்த இடத்துல ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். மறக்காமல் சேனல் பெல் கிளிக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திருவண்ணாமலை தலம் பார்த்தோம்னா நடுநாட்டு தலங்களை முதன்மையானதாக சொல்லப்படுது. பஞ்சபூத தலங்களை இது அக்னி தலனும் போற்றப்படுது. நால்வராலும் பாடப்பட்ட தலமும் இதுதான். எங்கிருந்து நினைத்தாலும் முத்தி கொடுக்கக்கூடிய தலம் தான் திருவண்ணாமலை தலம். இத்தலத்தில் தான் சிறப்பு வாய்ந்த நூல்களான திருப்புகழ், கந்தர் அனுபூதி, திருவெண்பாவை, திருவம்மானை, அருணாச்சல அஷ்டகம் போன்ற புனித நூல்கள் பிறந்துள்ளது. மூர்த்தி, தலம், தீர்த்தம் என மூவகை சிறப்புகளை கொண்டதுதான் இந்த திருவண்ணாமலை தலம். பிரம்மன் திருமாலின் ஆணவத்தை அழித்த தலமும் இதுதான். அர்த்தநாரீஸ்வரர் கோலத்தில் கண்ட தலமும் இதுதான். கார்த்திகை தீபத்தின் மூலத்தலம்னு சொல்லப்படுது. ஆதார தலங்களில் இது மணிப்பூரக தலமாக விளங்குவது. மலையுச்சில ஏற்றப்படும் மகா தீபத்தால் இது உலக புகழ்பெற்ற விசேஷமான தலமாகும். இந்த தலத்தின் நகரத்தின் மையத்துல மலையடிவாரத்துல அண்ணாமலையார் ஆலயம் 24 ஏக்கர் நிலப்பரப்பில் அமைஞ்சிருக்கு. ஆலயத்தில் 9 கோபுரங்கள் இருக்குதான். கோபுரங்களின் மழிந்த ஆலயம் இதுன்னு சொல்லப்படுது. இவ்வாலயத்தின் உள்ளே 6 பிரகாரங்கள் இருக்குது. 142 சன்னதிகளும் 22 பிள்ளையார்களும் அருள்பாலிக்கின்றாங்க. 306 மண்டபங்களும் 1000 தூண்கள் கொண்ட ஆயிரங்கால் மண்டபம் இக்கோயிலில் மட்டும்தான் இருக்குது. அடியில் பார்த்தோம்னா பாதாள லிங்கமும் 43 செப்பு சிலைகளும் கல்யாண மண்டபமும் அண்ணாமலையார் பாத மண்டபமும் அமைஞ்சிருக்கு. ஆலயத்தின் உள்ளேயே சிவகங்கை தீர்த்தமும் பிரம்ம தீர்த்தம் என்ற இரு பெரிய குளங்கள் இருக்குதாம். கொடிக்கம்பம் அருகே செந்தூர விநாயகர் பிரம்மாண்டமாக காட்சியளிக்கிறார். பஞ்சலிங்கங்களும் 4 முகங்கள் கொண்ட பிரம்மலிங்கமும் இங்கு மட்டும்தான் இருக்குது. காலபைரவருக்கு சன்னதியும் இக்கோயிலில் இருக்குது. இங்கே முருகப்பெருமான் இளைஞனார் என்னும் பேரில் 3 இடங்களை வணங்க பெறுவார். அருணகிரியுடன் சாவாய் விட்டான் சம்பத் தாண்டான் என அதற்காக முருகன் அருணகிரிக்கு கம்பத்துல காட்சி தந்தாராம். இவர் தன் கம்பத்தினையாரே என்ற பெயரிலே வளைகாப்பு மண்டப தூணிலும் காட்சியளிக்கிறாரு. அருணகிரி வள்ளலான கோபுரத்தின் மீதேறி கீழே குதித்து உயிர்விட முயன்ற போது தடுத்தாட்கொண்டு அருள் புரிந்து திருப்புகழ் பாட வைத்தவர் தான் கோபுரத்தினையானார். கோபுரம் அருகிலேயே பிச்சை இளைஞர் சன்னதியும் கிளிகோபுரம் அருகே இருக்குது. காமதாகனம் நடக்கும் சிவாலயமும் இது ஒன்றுதான்.
ஆடிப்பூரத்தன்று மாலை ஆலயத்துல உள்ளேயே உண்ணாமுலையம்மன் சன்னதி முன் தீமிதி விழாவும் நடத்தப்படுது. இது வேறு எந்த சிவாலயங்களும் நடைபெறாத ஒரு அரிய நிகழ்ச்சியாக இங்கு வரும் பக்தர்கள் கண்டு களிக்கின்றனர். திருவிழா நாட்கள திட்டிவாசல் வழியே உற்சவ மூர்த்திகள் வெளிவருவது இவ்வாலயத்தில் மட்டும்தான். அருணகிரிக்கு விழா எடுக்கும் ஆலயமும் இந்த கோயிலில் மட்டும்தான் நடைபெறுது. திருவண்ணாமலையில் மிகவும் பழமை வாய்ந்த புண்ணிய திருத்தலம்னு சொல்லப்படுது. இங்கு உள்ள கோயிலில் அருணாச்சலேஸ்வரர் அக்னி வடிவத்தில் காட்சி அளிக்கிறாரு. இக்கோயிலில் சிவன் பார்வதிக்காக இந்தியாவின் கட்டப்பட்ட மிகப்பெரிய கோவில் என வரலாறும் கூறுது. ஒரு சிவன் பக்தரான பல்லாள கோயிலுக்காக பல கட்டிடங்களை கட்டி கொடுத்தாராம். இவர் செய்த உதவியை சிவனடியார் பாராட்டும் விதத்திலே பல்லாள இறைவனடி சேர்ந்த பின்பு சிவபெருமானே வந்து இப்பெருமானுக்கு வாரிசு இல்லை என்ற காரணத்தால் இறுதிச் சடங்குகள் செய்ததாகவும் சொல்லப்படுது. சிவனடியார் இங்கு அக்னி வடிவத்தில் உருவான மற்றொரு வரலாறு கதையும் இருக்குது. ஒரு தருணத்துல பிரம்மா மற்றும் விஷ்ணுவிற்கு வாக்குவாதம் ஏற்பட்ட நிலையில உச்சத்தை எட்டியதாம். சிவன் இதற்கு ஒரு முடிவை எடுத்துரைக்க அக்னி வடிவத்தில் தோற்றமளித்து விஷ்ணுவையும் பிரம்மாவையும் சிவனுடைய கால்கள் மற்றும் சிரத்தை கண்டுபிடிக்குமாறு சவால் கொடுத்தாராம். இந்த சவாலை ஏற்ற பிரம்மா மற்றும் விஷ்ணுவும் தோல்வி அடைந்தாங்க. இந்த போட்டியில பிரம்மா ஜெயிக்க சிவனிடம் பொய் சொல்லி இருக்கிறாரு. இதனால் கோபமடைந்த சிவன் பிரம்மாவிற்கு சாபம் கொடுத்து விட்டார். இந்த சாபத்தினால் பிரம்மாவிற்கு இந்தியாவில் எந்த இடத்திலும் ஆலயங்களும் கோயில்களும் இல்லாத நிலை ஏற்பட்டது. இதனால் பிரம்மா மிகவும் வருத்தமடைந்து யாரும் எந்த கோயிலும் சென்று வணங்க முடியாத நிலையும் ஏற்பட்டதா. இன்று திருவண்ணாமலையின் சிவனடியார் அக்னியாக வழிபடுவதற்கு இதுவும் ஒரு முக்கிய காரணம்னு சொல்லலாம். இது ஓர் பஞ்சபூத தலங்களில் தமிழகத்தில் திகழ்வதாக சொல்லப்படுது. கிழக்கே ராஜகோபுரமும் வீரவில்லாள கோபுரமும் கிளி கோபுரமும், தெற்கே திருமஞ்சன கோபுரமும், தெற்கு கட்டை கோபுரமும், மேற்கே பேய் கோபுரமும் கட்டை கோபுரமும், வடக்கே அம்மணி அம்மன் கோபுரமும் கட்டை கோபுரமும் அமைஞ்சிருக்கு. சிவபெருமானே அண்ணாமலையாக காட்சி தருகிறார். இதை காந்தமலை என்று சொல்றாங்க. காரணம், இம்மலையை தரிசிக்க வருவோரை மீண்டும் மீண்டும் கந்தம் போல் கவர்ந்து ஈர்க்கும் தன்மை கொண்டதுதான் இந்த திருவண்ணாமலை. கிருத யுகத்துல இது அக்னி மலையாகவும், குரோத யுகத்துல மாணிக்க மலையாகவும் காட்சியளித்ததாம். துவார யுகத்துல தாமிர மலையாகவும், கலியுகத்துல கல் மலையாகவும் காட்சியளிக்கின்றது திருவண்ணாமலை. மலையினுடைய உயரம் பார்த்தோம்னா 1688 அடியாகும். கிரிவல பாதையை தூரம் பார்த்தோம்னா 14 கிலோமீட்டர் நடந்து செல்ல வேண்டும். இப்பாதையில 20 ஆசிரமங்களும் 360 தீர்த்தங்களும் பல சன்னதிகளும் இருக்குது. அஷ்டலிங்கங்களும் இருக்குது. 26 சித்தர்கள் வாழ்ந்திருக்காங்க. அடிக்கு 1008 லிங்கம் அமைஞ்சிருக்கான். மலையை ஒவ்வொரு இடத்தில் நின்று பார்த்தாலும் ஒவ்வொரு வகை தரிசனமாக 27 வகையான தரிசனத்தை காணலாம். திருவண்ணா கோயிலுடைய கட்டமைப்பு பார்த்தோம்னா திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோயில் பல மன்னர்களாலும் சிறந்த முறையின் பல்வேறு காலகட்டத்தில் உருவாக்கப்பட்டதுன்னு சொல்லலாம். கட்டமைப்பானது உலகளவில் போற்றும்படி அமைஞ்சிருக்கு. கடந்த 1000 ஆண்டு காலமாக நடைபெற்ற வளர்ச்சி பணிகள் இக்கோயிலை மிக சிறந்த ஸ்தானத்திற்கு உயர்த்தி இருக்குது. இந்த கோயிலை பற்றி தமிழ் இலக்கணத்துல முன்னணி கவிகளான அப்பரும் சுந்தரும் மாணிக்க வாசகர் மற்றும் சம்பந்தர் 7ஆம் நூற்றாண்டுல எழுதியுள்ள காவியங்களின் மூலம் அறிந்து கொள்ளலாம். அண்ணாமலையார் பற்றி ஒரு தமிழ் மகா கவியான அருணகிரிநாதர் அவருடைய படைப்புல சிறப்பாக சொல்லியிருப்பாரு. திருப்புகழ் என்ற மகா கவிதை இங்குதான் எழுதி அர்ப்பணிக்கப்பட்டதாம். மற்றொரு தமிழ் கவிஞரான மகாகவி முத்துசாமி தீட்சிதரும் இங்குள்ள இவருடைய படைப்பான கீர்த்தி அருணாச்சலசம் என்ற கவிதையும் எழுதி வெளியிட்டிருக்காரு. இக்கோயிலின் இன்றைய காலகட்டத்தில் மொத்தமாக 5 பிரகாரங்கள் இருக்குது. 5 பிரகாரங்களிலுமே நந்திகளின் அருணாச்சலேஸ்வரரை நோக்கியபடியே தான் அமைஞ்சிருக்கு. 5வது பிரகாரத்தின் 4 திசைகளில் 4 கோபுரங்கள் அமைக்கப்பட்டுள்ளது. மண்டபத்தை பார்த்தோம்னா திருவாதிரை நட்சத்திரம் தோன்றும் நாள் அன்று திருமஞ்சனம் நடைபெறுவதற்காக உபயோகப்படுத்துறாங்க. ஆயிரக்கணக்கில் பக்தர்கள் அருணாச்சலேஸ்வரரை சேவிக்க இந்த மண்டபத்துல கூடுவாங்க. மண்டபத்தினுடைய கீழே பாதாளலிங்கம் என அழைக்கப்படும் அறையும் இருக்குது. இங்கு சிவலிங்கம் உள்ளது. பாதாளலிங்கம் என அழைக்கப்படும் இந்த இடத்துல தான் ஸ்ரீ ராமண மகரிஷி தியானத்தில் அமர்ந்திருந்தாரு. பிரகாரத்தின் மற்றொரு சிறப்பம்சம் பார்த்தோம்னா காம்பாடு இளைஞனார் சன்னதி. சிறப்பான சன்னதியை மன்னர் கிருஷ்ணதேவராயர் கட்டியிருக்காரு. இங்கே 4 அறைகள் இருக்குதான். பிரார்த்தனை செய்வதற்காக 3வது அறை பக்தர்களுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கு. 4வது அறையில முருகக் கடவுளின் மூலஸ்தானம் அமைஞ்சிருக்கு. முதலாவது அறையில பல அரிய வேலைப்பாடுகள் நிறைந்த சிற்பங்கள் வைக்கப்பட்டிருக்குது. இந்த வழியாகத்தான் 2வது அறைக்கு செல்ல முடியும். மேலும் சிவகங்கா விநாயகர் சன்னதி, கம்பாட்டு இளைஞனார் சன்னதிக்கு பின்புறமும் ஆயிரங்கால் மண்டபமும் முன்புறத்துல நடுவுல அமைக்கப்பட்டிருக்கான். இங்குள்ள விமானம் மிகவும் சிறப்பாக பல வண்ணங்களை உருவாக்கப்பட்டிருக்கு. கோயிலினுடைய 4வது பிரகாரத்துல பிரம்ம தீர்த்தம் அமைஞ்சிருக்கு. பல்லால கோபுரத்துல கிழக்கு புறத்துல மன்னர் பல்லாலாவின் உருவச்சிலையும் அமைச்சிருக்காங்க. 3வது பிரகாரத்துல பார்த்தோம்னா 18ஆம் நூற்றாண்டு காலத்து லிங்கமும் சிலைகளும் நிறுவப்பட்டிருக்கு. இத்துடன் கோபுர நுழைவாயில இங்கு அமைக்கப்பட்டிருக்குது. கிழக்கு புறத்தில் கொடிக்கம்பமும் வடக்கு புறத்துல உண்ணாமலை அம்மானின் சிலையும் வச்சிருக்காங்க. 2வது பிரகாரத்துல சிவலிங்கத்தை பிரதிபலிக்கும் அனைத்து உருவங்களும் மற்ற தெய்வங்களும் இருக்குது. இந்த பிரகாரம் தான் அருணாச்சலேஸ்வரர் கோயிலுக்கு மிகவும் அருகில் இருக்குது. திருவண்ணாமலை தலத்தை சுற்றி 1008 லிங்கங்கள் புதைந்து இருப்பதாக சொல்லப்படுது. திருவண்ணாமலை ஈசனை மனதில் தினமும் நினைத்தாலே நிச்சயம் முக்தி கிடைக்கும் என மார்க்கண்டேயர் முனிவரும் நந்தி பகவானுக்கு அருளியிருக்காரு. வள்ளலான மன்னன் நினைவு நாள்ல அவனுக்கு இன்றும் திருவண்ணாமலையின் ஈசன் திதி கொடுப்பதாக சொல்லப்படுது.
வினையை நீக்கும் மலை உருவல திருவண்ணாமலை அமைஞ்சிருக்கு. திருஞான சம்பந்தர் தாம் பாடிய ஒவ்வொரு பதிகத்திலும் பதிகத்துக்கு 9 பாடலின் அண்ணாமலையாரை குறிப்பிட்டிருப்பாரு. திருவண்ணாமலை ஈசனை தீபமங்கள ஜோதி நமோ நம என அருணகிரிநாதரும் திருப்புகழில் பாடி பெருமைப்படுத்தியிருப்பாங்க. ஆடி மாதம் பூர தினத்தன்று உண்ணாமலை அம்மன் சன்னதி முன்பு தீ மிதித்தல் விழா சிறப்பாக நடைபெறும். திருவண்ணாமலை தலத்தில் தான் முதல் முதல்ல லிங்க வழிபாடு தொடங்கியதாம். மகா சிவராத்திரி தொடங்கியதும் இந்த தலத்தில் தான் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் கோவில்களின் விக்கிரகங்களை பிரதிஷ்டை செய்யும் போது அஷ்ட பந்தானம் செய்வது தான் வழக்கமாக வச்சிருக்காங்க. ஆனால் திருவண்ணாமலை தலத்தில் மட்டும்தான் தங்கத்தை கொண்டு சொர்ண பந்தம் செய்து லிங்கத்தை பிரதிஷ்டை செய்திருக்காங்க. திருவண்ணாமலை கார்த்திகை தீபத்துக்கு நிகராக இதுவரை எந்த ஆலயமும் ஜோதி வழிபாடை ஏற்படுத்தவில்லை. திருவண்ணாமலையில் ஏற்றப்படும் கார்த்திகை தீபம் அண்ட சராசரங்களுக்கு தீப விளக்காக கருதப்படுது. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம உற்சாக நியூஸ் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you viewers.